முதல்ல அப்படி இல்லை. நாங்களே போயிட்டு வேலை செஞ்சு சாப்பிடக்கூடிய நிலைமையில இருந்தேன்.
எனக்கு அம்மா இறந்து விட்டார். அதனால் நான் எனக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட வீட்டிலிருந்து சாப்பிட்றது.
அங்கே இவர்கிட்ட நிலைமை தான். இவர் படிப்பார், படிக்கக்கூடிய ஆள். இவரை படிக்க வச்சுட்டேன்டா என்ற நெஞ்சிலேயே ஜீவன் போயிட்டு இந்த வீட்டில் வச்சு. அப்போ இறந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டத்தின் நிலைமை தான். ஒரு தடவை இல்லை, அம்மாக்களை சகோதரங்களை யாருமே வர்றதில்லை. எடுக்க இல்லாதுட்டான், ஹார்ட்டோட இருக்குதான், சவ்வளந்துட்டான். எடுத்தா உயிருக்கு ஆபத்துன்னு முதல்ல விட்டவங்க.
En iname en saname நிகழ்ச்சியை பொறுத்தவரை எமது அடுத்த தலைமுறையினரை ஆரோக்கியமாக வாழ வைக்கவே பாடுபடுகின்றது. சிறுவனோ சிறுமியோ வறுமைப்பட்ட வீட்டில் பிறந்துவிட்டால் துணைக்கு யாருமே இல்லையென்றால் அரவணைக்க, ஆதரவு வழங்க, அறிவுரை கூறியவர்களை நல்லபடி செயற்பட வைக்க யாருமே இல்லை என்ற போது அவர்களது எதிர்காலம் எங்கு போய் நிற்கும் என்பதற்கு எமது நாட்டில் நிலவி வருகின்ற மதுபோதை கலாச்சாரம், வாழ்வெட்டு, சண்டைகள், குடும்ப பிரிவுகள், பிறழ்வுகள் என்பன சான்றாகும். எமது தலைமுறை யுத்தத்தில் அடிபட்டு ஒழுக்கமான வாழ்வியல் கலைக்கப்பட்டு தலைகீழாக மாற்றப்பட்டு மெய்ப்பாரற்ற மந்தைகளாகி சிதறிப் போயிருக்கின்றது. ஆனால் இனிவரும் தலைமுறையும் அப்படியே போய்விட்டால், சரியான கல்வியை அந்த வயதில் புகட்டிவிட்டால் அந்த தலைமுறை சரியான பாதையை தேர்ந்தெடுத்து எமது இனத்தின் மீட்சிக்குதவும். அதற்கு சரியான பொருளாதாரச் சூழல் வேண்டும். குடும்பத்தில் பெரிதாக வருமானமில்லை, பார்ப்பதற்கு ஆளணி இல்லை என்கின்ற போதே பிரச்சனைகள் ஆரம்பிக்கின்றது. இன்றும் கூட இதே போன்றதொரு வலிமிகுந்த குடும்பத்தை சந்திக்கிறது நம் En iname en saname குழு. இவர் பெயர் பொன்னையா மாயவன். வவுனியா கள்ளிக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர்.
இவருக்கு ஒரு மகன், நன்றாக படிக்கக்கூடியவன். ஆனால் படிப்பை நல்லபடியாக தொடர பல சவால்களை தாண்ட வேண்டியதாக உள்ளது. காரணம், இவரிடத்தில் எதுவுமே இல்லை. தாயில்லை, தகப்பன் இருந்தும் அவரால் எந்தவித வேலையும் செய்ய முடியாத நிலை. வருமானம் இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, உதவி இல்லை, சொந்தங்களும் இல்லை. ஒரு சிறுவனால் இவையெல்லாம் இருந்தும் பள்ளிக்குச் சென்று தனது படிப்பை ஒழுங்காக கவனித்துக் கொள்வதென்பது கடினம். ஆனால் இங்கு எதுவுமே அற்ற நிலையில் படிப்பில் திறமையானவனாக விளங்குகிறான். உணவிற்கு தனது பள்ளி நண்பன் வீட்டில் சென்று உண்டு வருகிறான். தகப்பனாரோ உடலில் குண்டுத்துகள் இருப்பதனால் தற்சமயம் எந்த வேலையும் செய்ய முடியாமல் வீட்டிலேயே இருக்கிறார். யாரேனும் உணவு வழங்கி வருகிறார்கள். இல்லையென்றால் எங்காவது சென்று தெரிந்தவர்களிடத்தில் உணவு வாங்கி உண்டு நாட்களை கழித்து வருகிறார்.
பொன்னையா மாயவன் ஐயன் நான் 90ஆம் ஆண்டு பீசுப்பட்டாயிலிருந்து இதுவரை காலமும் வேலை வெட்டிகள் போய் கொண்டு இருந்தேனா. இப்போ ஒரு 6 மாத காலமாக வேலை வெட்டி செய்யலாத நிலையில் ஹாஸ்பிட்டல் போகிறது கஷ்ட நிலைமை. பொடியை நான் படிக்க வைக்கணும், முக்கிய பிரச்சனை அதுதான். முதல் மாதிரி உனக்கு வேலை செய்து சாப்பிடக்கூடிய நிலையில் இல்லை. முதலண்டா வேலை செய்து சாப்பிடுவேன். இப்போ தொழில் துப்புரவாக செய்ய முடியாத நிலையில் இருக்கிறேன். ஆஸ்பத்திரி செலவு அது இதெல்லாம் போட்ட படிப்பு செலவுகளை பார்த்து 90ஆம் ஆண்டு தான் பீஸ் போட்டது. அப்போ நாங்கள் பங்கரில் வந்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே மயங்கி போயிட்டோம். என்ன நடந்தான்னு தெரியாது. 5-6 நாளைக்கு பிறகு தான் தெரியும். ஆஸ்பத்திரியில் இருந்தது. இருந்து அங்கேயும் வேறு இடத்துக்கு மாற்றினாங்க. எங்கே நாங்கள் இருந்த இடத்த விட்டு 3வது இடத்துக்கு மாற்றக்கில நாங்கள் இருந்த இடத்துக்கு பம்பரில் அடித்து ஆஸ்பத்திரிக்கு அடித்து அதுலேயும் நியாயமான பேர் செத்து அன்றைக்கு நாங்கள் சரி, நாங்கள் 4-5 பேர் அந்த நேரத்தில் இருந்து கொண்டு வந்து அப்போ வந்து எங்களுக்கு வேலை செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ ஒரு 6-7 மாதமாக தான் எனக்கு வேலை வெட்டியல் எதுவுமே துப்புரவாக செய்ய முடியாத நிலையில் இருக்கிறேன். துப்புரவாக எதுவும் செய்ய முடியாது. களைப்பு, ஒரு கொஞ்சம் தூரம் சைக்கிளில் போயிடாது. சைக்கிளில் போனால் களைப்பு வந்துடும். அப்போ ஒரு இடத்துல இருந்துடணும். இருந்து ஆறுதலாக ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு அதுக்கு பிறகு தான் எழும்பி அந்த இடத்த விட்டு மெல்லாமல் போகலாம். அது மட்டும் கஷ்டம்தான். சைக்கிளில் எல்லாம் முதல்ல சைக்கிளில் போயிட்டு வருவேன், வேலை வெட்டியெல்லாம் செய்வேன். இப்போ துப்புரவு ஒன்றும் செய்யலாது. அங்கே இவர்கிட்ட நிலைமை தான். இவர் படிப்பார், படிக்கக்கூடிய ஆள். படிக்க வச்சுட்டேன்டா.
அது மட்டும் எனக்கு எந்த அளவு ஒரு ஏதாவது ஒரு வாழ்வாதாரமாக ஏதானும் என்னவாவது ஒரு உதவி ஒன்று செய்து தந்தா எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். என்னால் ஏழுமன்றதுன்னு சொன்னால் நான் இதுவரைக்கும் யாரையும் எதிர்பார்த்தது கிடையாது. பாருண்டானே உதவி செஞ்சால் தான், யாரும் கை கொடுத்தா தான் இப்போ நான் வாழ்வாதாரம், எந்த வாழ்வாதாரம் இருக்குது. முதல்ல அப்படி இல்லை. நாங்களே போயிட்டு வேலை செஞ்சு சாப்பிடக்கூடிய நிலைமையில இருந்தேன்.
மனைவியோ மாரடைப்பால் கணவன் கண்முன்னே இறந்து போய்விட்டார். அதிலிருந்து சிறு சிறு கூலி வேலைகளை செய்து வாழ்க்கையை கொண்டு சென்றவருக்கு இன்றைய காலங்களில் எதற்குமே இயலாமல் போய்விட்டது. யாரேனும் கை கொடுத்தால் ஒழிய என்னால் ஒரு அடி கூட முன்வைக்க முடியாது என்கிறார்.
அவன் வந்து ஹார்ட் பேஷண்டாக தான் இருந்தவா. ஒய்ஃபும் இருந்த நேரம் அவங்க கிளினிக்கு போய் வந்து கொண்டிருக்க நேரம் இந்த 2019ஆம் ஆண்டு திடீர்னு அவன் இறந்து விட்டா. என் நெஞ்சிலேயே ஜீவன் போயிட்டு இந்த வீட்டில் வச்சு. அவள் இப்போ இறந்ததுலேருந்து ரொம்ப கஷ்டத்தின் நிலைமை தான். ஒரு தடவை இல்லை, அம்மாக்களை சகோதரங்களை யாருமே வர்றதில்லை. நாங்கள் தனிச்சு போயிட்டோம். ஊருக்குள்ளே தான் யாரும் வந்து வந்து உதவி செஞ்சு வந்து பார்த்துட்டு ஏதோ அவங்களால எதையோ எல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஆறென்னா ஒரு ஆள் உதவி செய்து அந்த இதில் தான் எங்கிற சீவம் போய் கொண்டு இருக்கு. இப்போ ஆறெண்டானா ஒரு ஆள் வந்து உதவி செஞ்சுட்டு போகும். அவங்களால என்றதை காசாவோ பொருளாவோ ஏதாவது கொண்டு தந்துட்டு போகிறாங்க. இப்படிதான் இந்த வாழ்வாதாரம் போய் கொண்டிருக்கு. எனக்கு நோக்கம் இவரை படிக்க வைக்கணும், இவரை படிக்க வச்சுட்டேன்டா சரி. எனக்கு என்ன பொறுத்த மட்டும் இப்போ கோழி வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம், இது ரெண்டும் தான் வாழ்வாதாரம் எனக்கு செய்ய முடியும். மாடுகள் எல்லாம் வச்சு கட்டி மேய்ச்சி செய்ய முடியாது. ஏன்னா முதல் வளர்த்த அனுபவம் இருக்குது எனக்கு. கோழியில் நிறையா அனுபவம் இருக்குது, அதுக்கு 2 கிலோ செய்யலாம்.
சிறுவயதிலேயே ஒரு பிள்ளையின் மனநிலை எப்படியெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறது என்பதை எம்மால் உணர முடிகிறது. ஒருவேளை உணவிற்கே படாத பாடுபட வேண்டியுள்ளது. எவ்வளவு நாட்கள்தான் மற்றவர்களது அனுசரணையில் வாழ்க்கை நகரப்போகின்றது. இவர்களைச் சூழ இருப்பவர்களோ அல்லாது போனால் இந்த சிறுவனை பார்த்து உணவளிப்பவர்களோ பெரிதாக பணம் படைத்தவர்கள் இல்லை. அவர்களும் கஷ்டப்பட்டவர்கள்தான். இவர்களுக்கு வறுமை, நோயென எந்த பக்கம் திரும்பினாலும் நகர முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் இவர்களைச் சூழ்ந்துள்ளது. இவரால் சிறிது தூரம் கூட நடக்க இயலாமல் உள்ளது. ஏதேனும் கோழிகளோ ஆடுகளோ பெற்றுத் தருகின்ற பட்சத்தில் அதனை வைத்து எமது வாழ்க்கை செலவுகளை பார்த்து கொள்ளலாம் என்கிறார்.
சாப்பாடு இப்போ அதான் யாராவது உதவி செஞ்சாதான், மற்றபடி கஷ்டம்தான் சாப்பாட்டுக்கெல்லாம். இந்த நிலைமையில கஷ்டம்தான். சாப்பாடு அங்கே பக்கத்து வீட்டில் தான் அவர்கிட்ட இப்போ தெரிஞ்சாக்க வீட்டில் கடைகளில் தான் அவர்கிட்ட ரெண்டு வீட்டில் தான் போய் நின்று சாப்பிட்றாரு. அங்கே தான் பார்க்குறாங்க. 3 வேளையும் இன்றைக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கேன். நீ பள்ளிக்கூடம் தொடங்கணுன்னே அவங்கள விட்டு தான் நின்று அனுப்பணும். ஏன்னா என்ன சைக்கிளும் இல்லை, அவ வேண்டாம் கூட்டி கொண்டு போயிட்டு கூட்டி கொண்டு வந்து விடுவாங்க. பக்கத்து உள்ளாக சாப்பாடு கொண்டு வந்து தருவாங்க. அதையும் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பேன். எல்லோரும் முதலண்டா சைக்கிளில் போயிட்டு வந்துடலாம். இப்போ சைக்கிளில் போகிறேன். இதுலேருந்து நான் அந்த கடையடிக்கு போகிறதுக்கு 4-5 இடத்துல இருந்து தான் போகணும். ஒவ்வொரு இடமா இருந்து இருந்து தான் போகணும். தலை சுற்றும், நெஞ்சு குத்தும். டாக்டர்ஸ் இப்போ வாரக்கிழமை போனோன்னா தான் ரிப்போர்ட் பார்த்துட்டு சொல்கிறேன்னு இருக்காரு. கரைக்கேலுமா கண்டுட்டு எடுக்க இல்லாதுட்டான். ஹார்ட்டோட இருக்குதான், சவ்வளந்துட்டான். எடுத்தால் உயிருக்கு ஆபத்துண்டு முதல்ல விட்டவங்க. இப்போ எடுக்க இல்லாது கரையேலுமண்டா பார்ப்போண்டு இப்போ ரிப்போர்ட் வர சொல்லியிருக்குது. இப்போ வரணுமா நாலாண்டைக்கு போகணும். நாலாண்டைக்கு போனாண்டா தான் தெரியும். எல்லாம் கிளினிக் கொப்பியெல்லாம் அங்கே ஆஸ்பத்திரியில் தான் இருக்குது. அதில் சந்தியில் போயிட்டு சந்தியில் இருந்து அங்கால பஸ்ஸில் போகணும். ஏன்னா நேரத்துக்கு போனால் தான் 5-6 மணிக்கு அங்கே நின்றால் தான் காட்டு நம்பர் போட்டு எடுத்துக்கிட்டு இந்த டைமுக்கு வந்து சேரலாம். வீட்டு திட்டம் வந்து 1 லட்சம் ரூபா காசை தந்து 4-5 வரியோட அப்படியே நிற்கிது வீடு. ஊராயில் அங்கே எல்லாம் அப்படியே தான் ஆக்கலை. அதுக்கு எடுத்த நிலைகள் தான், நிலத்தடிகள் தான் இதெல்லாம். கிராமத்துக்கு 30 வீடு வந்தது. 30 வீட்டில் ஒரு 4-5 வீடு தான் காசு உள்ளவங்க கட்டியிருக்காங்க. மிச்சம் எல்லாம் அப்படி அப்படியே டெய்லியில் நிற்கிது. அவ்வளோ வீடு 4-5 வரி கட்டி வச்சு கட்டினதோட அதுவும் கடன் தான். அவங்க வீடு திட்டத்தை கட்டுன்ட்டாங்க. நாங்கள் கடனைப்பட்டு கட்டுனது. இன்றைக்கு அதுவும் கடனில் தான் இருக்கிறோம். 2.5 ஒரு ரூம் கிச்சன்லாம் வந்தது. 1 லட்சம் ரூபா தான் தந்தாங்க. அதை விட தர இல்லை. நாங்கள் கிடந்த காசு எங்கட காசையும் போட்டு செஞ்சது. 30 வீடு வந்தது.
எல்லாம் ஒரு வீடுமே பூர்த்தி பட இல்லை. காசு இல்லாத ஒரு 4 வீடு பேர் 4 பேர் 5 பேர் கட்டிட்டாங்க. மிச்ச வீடுகள் ஒன்றும் கட்டுப்பட இல்லை, அப்படியே தான் கிடக்கு.
எனது பேர் கிபிசன். எனக்கு அம்மா இறந்து விட்டார். அப்பாவுக்கு வந்து பீஸ் பெற்றனால இயலாது. அதனால நான் எனக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட வீட்டிலிருந்து சாப்பிட்றது. அப்பாவுக்கு அது இது சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாங்க. மற்றபடி எனக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இப்போ கஷ்டம். சைக்கிள் உடைஞ்சிட்டு ஸ்கூலில் 6ஆம் புள்ள 5ஆம் பிள்ளைக்குள்ளே வருவேன். அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக், அப்பாவுக்கு கஷ்டம். இது காசு இல்லை, தெரிஞ்சாக்கள் தான் காசு கொடுக்கறது. அதனால தான் நாங்கள் இப்போ இந்த நிலைமையில இருந்து சாப்பிட்றோம்.
கனடாலேருந்து கிருஷ்ணாவும் கட்சனும் எனக்கு 50,000 ரூபா காசு தந்து உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க 2 பேர்த்துக்கும் நன்றி தெரிவிக்கும். இந்த காசை வச்சு கோழி வாங்கலாம். 20 கோழி பண்ணல, 20 கோழி வாங்கினான்னு சொன்னால் அதை வச்சு வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்ளலாம். மிச்ச காசை வச்சு நான் சாப்பாடு ரெண்டு ஒரு போக்குவரத்து செலவுக்கு, பள்ளிக்கூடம் பார்க்கணும் செலவுகள் பார்க்குறதுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
எப்படி எமது வாழ்க்கை போகப் போகின்றது, எனது எதிர்காலம் என்னவாகப் போகின்றது, அப்பாவின் உடல்நிலை எப்படி குணமாகும் என இந்த சிறு வயதிலேயே எண்ணற்ற பல கேள்விகளுடன் இந்த சிறுவன் வைராக்கியத்துடன் படித்து வருகிறான். ஒருவனது நடத்தை அவனது சூழலும் சந்தர்ப்பமுமே தீர்மானிக்கின்றது. எமது இளம் தலைமுறையினருக்கு நல்ல அறிவை புகட்ட வேண்டியது எமது பொறுப்பாகும். அதனால்தான் எம் உதவும் குணம் படைத்த உறவுகளே, உங்களிடத்தில் நாம் கேட்பது யாதெனில், இந்த சிறுவனின் கல்விச் செயற்பாட்டிற்கும் வாழ்வாதாரத்திற்கும் உங்களாலான உதவிகளை வழங்க முன்வாருங்கள். KV building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன்வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.
En iname en saname.